நீதித்துறை காவித்துறையாக மாறுகிறதா? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களுக்கும் மோடிக்கு உள்ள நெருக்கம், பார் அசோசியேஷனின் எதிர்ப்பு, என்ன நடக்குது வாங்க பார்ப்போம். சமீபத்துல சர்ச்சைக்குள்ளாயிருக்க விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, உச்ச நீதிமன்றத்துல சில தினங்களுக்கு முன்பு ஒரு நீதி தேவதையோட உருவ சிலையை திறந்திருக்காங்க. யாரோட தலைமையிலனா உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி சந்திரசூட் அவரோட தலைமையில திறந்திருக்காங்க. அதுல என்ன சர்ச்சைக்குள்ளாயிருக்குன்னா, அந்த நீதி தேவதையோட கையில கத்தி இருக்க வேண்டிய இடத்துல அரசியல் சாசன புத்தகமும் கட்டப்பட்டிருக்க வேண்டிய கண்கள் திறந்தும் நெத்தியில திலகமும் இருந்திருக்கு. இப்ப நம்ம பழைய சிலையை பார்த்தோம்னா கண்கள் கட்டப்பட்டிருக்கும், ஒரு கையில வாள் இருக்கும், அதே மாதிரி திலகம்லாம் இருக்காது, எந்த ஒரு மதச்சார்பற்ற விஷயமும் அதுல இருக்காது, ஒரு கையில நீதி தராசு இருக்கும். அதுக்கான விளக்கங்கள் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, கண்கள் ஏன் கட்டப்பட்டிருக்குன்னா, நீ எந்த ஒரு மதமா இருந்தாலும் சரி, இனமா இருந்தாலும் சரி, மொழியா இருந்தாலும் சரி, எனக்கு அது தேவை கிடையாது, உன்னோட நீதி மட்டும் தான் எனக்கு தேவை, அதை மட்டும் தான் நான் கேட்பேன் அப்படிங்கிறதுக்காக தான் கண்கள் கருப்பு துணியால கட்டப்பட்டிருக்கும். வாள் ஏன் இருக்குன்னா, நான் எந்த ஒரு அரசியலுக்கோ அரசியல்வாதிகளுக்கோ யாருக்குமே பயப்படாம கண்டிப்பா என்னோட நீதியை கொடுப்பேன் அப்படிங்கிறதுக்காக, தைரியத்துக்காக தான் அந்த வாள் இருக்கு. நீதி தராசு சரியா இட போட்டு அந்த நீதியை கொடுக்கறதுக்காக இருக்கு. அப்படி இருக்க நிலையில எப்படி இவங்க ஒரு மதச்சார்பற்ற நாட்டுல மதத்தை திணிக்கிற வகையில நெத்தியில திலகம் இட முடியும்? அது ஒரு சார்பற்ற மக்களுக்கு மட்டும் சாதகமா இருக்க மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு மக்களிடையே ரொம்ப சர்ச்சைக்குள்ளாயிருக்கு இந்த விஷயம். இதை வந்து பொதுமக்கள், மற்ற கட்சிகள்ல இருக்கவங்க, அரசியல்வாதிங்க, ஊடகவியல் அவங்கெல்லாம் எதிர்க்கிறத விட உச்ச நீதிமன்றத்துல இருக்க பார் அசோசியேஷன் அங்க உள்ள வழக்கறிஞர்கள் மற்றும் ஒரு சில நீதிபதிகளுமே இதை எதிர்த்திருக்காங்க. வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் இணைந்ததுதான் ஒரு நீதிமன்றம். அப்படி இருக்கப்ப எங்கள்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாம இவரா இந்த முடிவு எடுத்திருக்கிறது நாங்க தக்க கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் ஒற்றுமையா சேர்ந்து அவருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, அந்த சிலையை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, உச்ச நீதிமன்றத்துல ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து வழக்கறிஞர்கள்லாம் வந்து உணவு உண்பதற்கான ஒரு கூடாரம் அமைக்கிறதா பிளான் பண்ணியிருக்காங்க. இப்ப அந்த இடத்த வந்து அருங்காட்சியகமா அமைக்க போறோம்னு சொல்லி ஒரு சொல்லியிருக்காங்க உச்ச நீதிமன்றத்துல. இதை கண்டிச்சும் அதை வந்து நீங்க அந்த தகவலை திரும்ப பெறணும், எங்களுக்கு வந்து அங்க உணவு சாப்பிட்ற இடமா மாத்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காங்க. திரு சந்திரசூட், அதாவது உச்ச நீதிமன்றத்தோட இப்ப தலைமை நீதிபதியா இருக்கக்கூடிய அவரு, இந்த சிலை வருவதற்கான காரணமும் அவர் தான். அதுக்கான விளக்கம் என்ன சொல்றாருன்னா, அந்த நீதி தேவதையோட கண்கள் திறக்கப்பட்டதுக்கு காரணம் எல்லாரையும் சரிசமமா பார்க்கும், சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம் தான், எல்லாரையும் பார்த்து சமமா தீர்ப்பளிப்பாங்க, அதனால கண்கள் திறக்கப்பட்டுச்சுன்னு சொன்னாரு. அதே மாதிரி கையில இருந்த வாளை எடுத்துட்டு ஏன் அரசியல் சாசன புத்தகம் வச்சிங்கன்னு கேட்டதுக்கு, அது வந்து வன்முறை வன்முறையை தூண்டுற விதமா இருந்துச்சு, அதனால வாளை எடுத்துட்டு அந்த ஒரு நீதி புத்தகமே போதும் ஒரு சரியான நீதியை வழங்குறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சந்திரசூட் இந்த விஷயம் சொல்லியிருக்கிறதே பெரிய சர்ச்சைக்குள்ளாயிருக்குது. அவர் வந்து இந்த ஒரு விஷயத்தினால்தான் சர்ச்சையான்னு கேட்டா கிடையாது. அவர் பண்ற நிறைய விஷயம் சர்ச்சை தான். இப்ப சமீபத்துல நடந்து முடிஞ்ச விநாயகர் சதுர்த்திக்கு பார்த்தா பிரைம் மினிஸ்டர் மோடி அவர் வீட்டுக்கு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம பாபர் மசூதி அந்த வழக்குல இவர் என்ன தீர்ப்பு சொன்னார்னா, கடவுளோட ஆசையை தான் நான் நிறைவேற்றிருக்கேன், கடவுள் சொன்னதுன்னா நான் செஞ்சிருக்கேன் அப்படின்னு ஒரு இதை சொன்னாரு. அது ரொம்ப ரொம்ப சர்ச்சைக்குள்ளாச்சு. இன்னொரு விஷயம் என்ன பண்ணாருன்னா, இப்ப நடந்த சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை இருக்கு இல்லையா, அப்ப வந்து அந்த உச்ச நீதிமன்ற வளாகத்துல நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு தடை விடுச்சு. அதுக்கு அப்பயே அங்க வந்து நிறைய எதிர்ப்புகள் கிளம்பிடுச்சு. அது எப்படி சொல்ல முடியும், இத்தனை வருஷம் இல்லாத இதெல்லாம் புதுசா கொண்டு வரீங்களே அப்படின்னு. அது மாதிரி பல விஷயங்களை அவர் வந்து சர்ச்சையா உள்ளாக்கிட்டு இருக்காரு. மோடிக்கும் சந்திரசூட்டுக்கும் உள்ள நட்பு உறவை பார்த்தோம்னா ரொம்ப நெருக்கமாவே இருக்கு. அது பல இடங்கள்ல ரொம்ப பச்சையா தெரியுதுன்னு சொல்லலாம். வர நவம்பர் பத்தாம் தேதியோட சந்திரசூட் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி ஓய்வு பெறாரு. அப்படி இருக்க நிலையில ஒரு தகவல் என்ன வந்திருக்குன்னா, அடுத்த குடியரசுத் தலைவரா சந்திரசூட்டை நியமிக்கிறதா மோடியும் அமித்ஷாவும் பிளான் பண்ணியிருக்கதா சொல்றாங்க. மோடி அவர்கள் தன்னோட நண்பனுக்கு நன்றி கடன் செலுத்துற விதமா இப்ப அடுத்த குடியரசுத் தலைவருக்கான பதவியை கொடுக்க போறதா சொல்றாங்க. அதே மாதிரி இப்ப பொதுமக்கள் ஆகட்டும், எதிர்கட்சியில உள்ளவங்க, ஊடகவியல்ல உள்ளவங்க எல்லாருமே என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, இந்தியாங்கிறது ஒரு மதச்சார்பற்ற நாடு. அந்த மதச்சார்பற்ற நாட்டுல ஒரு நீதி தேவதைக்கு திலகம் என்னது ஒரு சார்பற்ற மக்களை மட்டும் சப்போர்ட் பண்ற மாதிரிலாம் இருக்கும், அவங்களுக்கு ஃபேவர் பண்ற மாதிரிலாம் இருக்கும், அது எப்படி சரியான நீதியா இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. அதே மாதிரி கடந்த சில மாதங்களாவே உச்ச நீதிமன்றத்துல நிகழ்ந்துட்டு வர நிகழ்வுகள் எல்லாமே ஒரு சார்பான மக்களை மட்டும் சப்போர்ட் பண்ற விதமா இருக்கு. நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்கிறது, அப்புறம் இந்த பாபர் மசூதி இடிச்சதுக்கு வந்து கடவுள் வந்து அவரோட இதை என்கிட்ட சொன்னார், நான் அதை சொன்னேன் அப்படின்னு சொல்ற விஷயமாகட்டும், எல்லாமே வந்து காவிய காவிகளுக்கு சப்போர்ட்டா மட்டுமே இருக்கிறதா சொல்றாங்க. இப்படி இருக்கப்ப பிஜேபி வந்து எந்தெந்த விஷயத்துல வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும், எதுல கவனம் செலுத்தணும் அதை பண்ண மாட்டாங்க. தேவையில்லாத விஷயம் தான் முதல்ல வந்து நிக்குது பிஜேபி. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Stay tuned with Darwin.